வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி இந்த இலக்கியங்களை பற்றி தாங்க பேச போகிறோம். நிறைய இலக்கியங்கள் இந்த இலக்கண இதோடு இருக்குது. நம்மளுக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு அதெல்லாம் வந்து இன்னும் புரியல. அது மாதிரியாவே இருக்குது. தேடி ஏதோ ஒன்று ரெண்டு கிடச்சா கூட படித்து பார்த்தா, இப்போ எனக்கு கூட படித்து பார்த்தா அது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்ம வந்து இலக்கணம் இதில் வந்து படிக்கல, சாதாரணமாகவே படித்து நம்ம சாதாரணமாக தமிழை பேசி வளர்ந்துட்டோம். இது போன்று நிறைய அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள்லாம் எழுதியிருக்காங்க, நிறைய புக்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம படித்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய தமிழ் இலக்கியங்களை பற்றி சாதாரணமாகவே எழுதியிருக்காங்க, சில பேர் எழுதியிருக்காங்க. இன்னும் நிறைய நூல்கள் வந்து மடங்கள்லாம் இருக்குங்க. அங்கங்கே இருக்கிற சில நம்ம ஆதீனம் அது மாதிரி மடம் சம்மந்தப்பட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து தூசி தட்டி எழுதணும். இன்னும் நிறைய பேர்த்துக்கு அது இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு சுத்தமாக தெரில. இப்போ ஏற்கனவே இந்த முனிவர் பட்டம் பட்டவங்களாம் அது மாதிரிலாம் கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு பண்ண தான் தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த நிதி உதவிங்கிறது ஒரு விஷயங்கள்லாம் வேணும்ல. இதெல்லாம் அந்த தமிழக அரசு தான் பார்த்து செய்யணும். நிறைய இந்த இலக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த காப்பியங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாதாரண ஒரு தமிழுக்கு மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.